சின்ன பொண்ணு, என்னாச்சு உனக்கு? எதுக்காக வாந்தி வாந்தி எடுத்துட்டு கிடக்க?
என்னன்னு தெரியலங்க, உடம்பே ஒரு மாதிரியா இருக்கு. வாந்தி வாந்தி ஆவறது என்னால ஒன்றும் முடியல.
முதல்ல நீ வந்து உட்காரு வா, பார்த்து பொறுமையா நடந்து வா. என்னாச்சு உனக்கு? நல்லா தானே கிடந்தே, திடீர்னு வாந்தி வாந்தி எடுக்க உடம்பு ஏதாச்சும் முடியலன்னா சொல்லு, நம்ம ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
எனக்கே தெரியலங்க நான் ஏன் வாந்தி எடுத்தேன்னு. திடீர்னு வாந்தியை வாயில கொமட்டிட்டு வந்துருச்சு. பரவாயில்ல விடுங்க, எனக்கு ஒன்றும் இல்லை, இப்போ நான் நல்லாத்தே இருக்கேன். கொஞ்ச நேரம் படுத்து உறங்கினா எல்லாம் சரியா போயிடும்னு நினைக்கேன்.
சின்ன பொண்ணு, எனக்கு என்னமோ பயமா இருக்கு. எதுக்கும் வாய ஆஸ்பத்திரிக்கு வேணா போய் பார்ப்போம். இப்பெல்லாம் எதுவா இருந்தாலும் ஆரம்பத்திலே பாத்துடணும், அதுதான் நம்ம உடம்புக்கு நல்லது பாத்துக்க.
பயப்படாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் ஏதாவது சாப்பிட்டுக்கிறது ஒத்துக்காம போயிடுச்சோ என்னமோ, அதனால தான் இப்படி வாந்தி வந்துருச்சுன்னு நினைக்கேன்.
ஐயா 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 ஐயா, என் பேசுக்கு என்னாச்சு? எப்படி சின்ன பொண்ணு, என்னடி என்னடி உனக்கு ஆச்சு? எப்படி சின்ன பிள்ளை, என்னடி ஆச்சு உன் உடம்புக்கு? என்னடி ஆச்சு? நான் செஞ்சு கொடுத்த பலகாரத்தை நீ சாப்பிட்டு நாளைக்கே வாந்தி எடுத்தது உன் மாமியார் காதி சொன்னாங்க பாத்துக்க. யாட்டி நான் செஞ்ச பலகாரம் வாயில வச்ச உடனே வாந்தி எடுக்கிற மாதிரியே கிடக்கு. சொல்லு பாப்போம், நல்லா இல்லையாப்பா?
ஐயோ ஆச்சி, நல்லதையும் கடந்துச்சு. ஆனா என்னன்னு தெரியல, எனக்கு திடீர்னு வாந்தி வந்துருச்சு.
அப்ப எதுக்குடி உனக்கு வாந்தி வந்துச்சு?
ஐயோ ஆச்சி, எனக்கே தெரியல ஏன் வாந்தி வந்துச்சுன்னு. ஒருவேளை நான் சாப்பிட்டது ஏதாவது ஒத்துக்கலையோ என்னமோ, அதனால தான் வாந்தி வந்துருச்சோ.
அப்படி என்ன செஞ்சு சாப்பிட்ட? உனக்காண்டி கடைக்கு போய் கல்யாண நாளுக்காண்டி கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து என் கையாலேயே உனக்காக பார்த்து பார்த்து குலாப் ஜாமுன் செஞ்சு கொடுத்தேன். அதை சாப்பிடணும் அப்படி லடுக்குன்னு வாந்தி எடுத்தோடனே எனக்கு படுக்கணும்னு ஆகி போச்சுடி. எல்லாரும் பாக்குறவங்க என்ன நினைக்கிறாங்க, நான் செஞ்சு கொடுத்த சாப்பாடு சாப்பிட்டதே உனக்கு வாந்தி வந்துருச்சுன்னு உன் மாமியார் சொல்றாங்க பாத்துக்க. நான் இதுல மருந்து ஏதோ கலந்து விட்டுதான் அவங்க சொல்றாங்கடி. எனக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கு. ஒருவேளை உனக்கு உடம்புக்கு ஏதாச்சும் முடியலையா என்ன சொல்லு.
அதேதான் ஆச்சு நானே கேக்குறேன், வா ஆஸ்பத்திரிக்கு போவோம்னா வர மாட்டிக்கா.
ரெண்டு பேரும் இப்படி பயப்படுத்தி நிறுத்துங்க. சாதாரணமா வந்த வாந்தி இதுக்கு எப்படி ஆள் ஆளுக்கு வாயில வைத்து அச்சுக்கிறீங்களோ தெரியல. அதுல எனக்கு ஒண்ணும் இல்லை, நான் நல்லாத்தையும் கிடக்கேன். ஏதோ சாப்பிட்டது ஒத்துக்கலையா என்ன ஏதுன்னு தெரியல. எதுக்கு வாந்தி வந்துச்சுன்னு எனக்கே ஒண்ணும் புரியல. வாய் வேற கசப்பா கிடக்கு. வாந்தி எடுத்தா அப்படித்தானே இருக்கும்.
ஒருவேளை அதுவா இருக்குமோ? எதுவா இருக்கும் டி? என்ன ஆச்சு? எதுவுமே தெரியாத மாதிரி கேக்குறீங்க. நீங்கள் அந்த காலத்து அழுத்தனே. ஒரு பொண்ணு திடீர்னு வாந்தி எடுத்தாலும் மயக்க போட்டு ஊந்தாலும் வாய் கசப்பா இருக்குன்னு சொன்னாலும் என்ன அர்த்தம்? அவன் மசிக்கே இருக்கும் தானே அர்த்தம்.
உன் மூஞ்சி டா, நீ சொல்றதெல்லாம் அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, நீ வாயை பொத்திக்கிட்டு இரு.
ஏட்டி, எது கடுத்தாலும் அபச்ச கொண்ட மாதிரி இல்ல இல்லன்னு எதுக்கு சொல்றவா? ஒருவேளை அந்த புள்ள சொல்ற மாதிரி இருக்கா என்னமோ?
இந்த பாராச்சி, அவ தான் சொல்றானே, நீயும் லூசு மாதிரி நம்பிட்டு கிடக்க. ஆசை காட்டி மோசம் பண்ற வேலை இங்க வேணாம் பாத்துக்க. மாசம் மாசம் அடிக்கடிக்கோ எப்பனா ஒரு முறை எனக்கு இப்படியா மயக்கமா இருக்கும், தலை சுத்துற மாதிரி இருக்கும், வாந்தி வர மாதிரி தான் இருக்கும். நானும் நம்ம அப்பெல்லாம் ஏதாச்சும் ஒரு குட் நியூஸ் இருக்கும்னு நினைச்சு செக் பண்ணி பார்ப்பேன். கடைசியில ஒரு மண்ணும் இருக்காது. அதெல்லாம் அந்த மனசு வேதனைலாம் நான் எவ்வளவோ பார்த்துட்டேன். அதனால தான் சொல்லுறேன், இந்த தலை சுத்துறது வாந்தி வர்றது இதை வச்சுலாம் வந்து எதையும் கன்ஃபார்மா சொல்ல முடியாது. அவ தான் சொல்றானே, நீயும் ஆ ஊன் தலையாடிட்டு கிடக்க.
ஏட்டி, படத்துல அப்படி தாண்டி பண்ணுவாங்க.
உன் மூஞ்சி படத்துல நடக்கிறதுலாம் நெச்சத்துல நடக்காது. அதெல்லாம் ஒரு கற்பனையான கதையை தான் நமக்கு கண்ணுல காட்டுறாங்க. அதையே நெசத்துல இருக்கணும்னு நினைக்காத.
ஆச்சி அவ பைத்தியக்காரி அப்படியே பேசுவா. அவ பேசுறத நம்ம பெருசா எடுத்துக்க கூடாது. நீங்க கையை பிடிச்சி நாடி பிடிச்சி பாப்பாங்கல்ல, அந்த மாதிரி பாருங்கள. நாடி பிடிச்சா ஏட்டி அதெல்லாம் எனக்கு தெரியாதே. சுத்தம் அந்த காலத்து ஆள் தானே, இது கூட தெரியாது உங்களுக்கு. ஏட்டி நாடி பிடிச்சி கன்ஃபார்ம் பண்றதெல்லாம் அந்த காலத்துல வேணா இருக்கலாம், ஆனா இந்த காலத்துல அதெல்லாம் உதவாதுட்டி. இது கம்ப்யூட்டர் காலம். எதுவா இருந்தாலும் ஆஸ்பத்திரிக்கு போய் தீர விசாரணை செஞ்சாதே உன் நெசமாவும். நாம சொல்றதெல்லாம் பழிக்காதுல்ல. இல்லாட்டி சின்ன பொண்ணு நாளை ஏதாவது தள்ளி போயிருக்கானு நல்லா யோசனை பண்ணி சொல்லிட்டு பாப்போம்.
இந்த பாராச்சி ஏற்கனவே தலைவலிக்குது, நீ வேற கடுப்பேத்திட்டு கிடக்காத. இந்த பாரு மாசம் மாசம் தான் நாள் தள்ளிட்டு போயிட்டு கிடக்கு. நானே ஏதாவது ஒரு நல்ல செய்தி இருக்கணும் இல்லையா, செக் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு கிடக்கு. மாசம் மாசம் வந்துட்டு தான் கிடக்கு. ஆனா நான் ஒரு மாசமா மாசம் ஆகல. என் மனசுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? நாள் தள்ளி போனாலே நல்ல செய்தி தான் இருக்கணும்னு என்ன மாதிரி பல பொண்ணுங்க நினைச்சிட்டு கிடக்காங்க. ஆனா கடைசியில செக் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமா ஒரு கோடு தான் வந்திருக்கும். அப்போ மனசு சுக்கு நூறா நொறுங்கி போயிடு பாரு. அந்த வேதனை இருக்கே, அவங்க அவங்க இடத்துல இருந்து அனுபவிச்சா மட்டும்தான் தெரியும்.
கேட்டு எதுக்குடி அழுவுற போனா என்னடி பேச்ச தப்பா சொல்லிவிட்டே? நீ சொல்றது நெசஞ்சியா? மாசம் மாசம் செக் பண்ணி விட்டு அது மதத்துல ஒண்ணும் இல்லைன்னு தெரிஞ்ச மனசு கஷ்டமா தான் கிடக்கும். நான் இல்லைன்னு சொல்லலையே, நாள் தள்ளி போயிருக்கலாம். என் மனசுக்கு என்னமோ இந்த மாசம் ஏதோ ஒண்ணு இருக்குன்னு தான் தோணுது. நீ வாந்தி எடுக்கிறது பார்த்தாலும் அந்த பச்சைக்கிளி சொல்றது புள்ள பார்த்தாலும் மனசுக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்குன்னு தோணுதுடி. அதுக்காக தான் சொன்னேன். மற்றபடி உன் மனசு கஷ்டப்படணுன்றதுக்காக நான் சொல்லலட்டி. நீயே சொல்லுறல மாசம் மாசம் செக் பண்ணனே, அதே மாதிரி அப்ப இந்த மாசம் செக் பண்ணியா சொல்லு பாப்போம்.
அது அது இல்லை, எப்பவோ செக் பண்ணி கடைசியில எதுவுமே வராது. அப்படி இருக்கும்போது எதுக்கு செக் பண்ணணும், கழுத்து போ அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன்.
இதுதான் நீ தப்பு பண்றேன்னு பாத்துக்க. ஒரு முறை செக் பண்ணி பார்க்கலாம்ல.
வேணாச்சி விட்டுடு. அப்புறமாட்டிக்கு எதுவும் இல்லைன்னு தெரிஞ்சா ரொம்ப மனசு வருத்தமாயிடும். இன்னும் ஒரு நாளோ ரெண்டு நாளோ வர வேண்டியது தானா வந்துடும். அதுக்குள்ள நான் செக் பண்ணி மனசுல ஒரு எண்ணத்தை ஒன்று வச்சுக்கிட்டு கடைசியில் இல்லைன்னு வந்துருச்சுன்னா ரொம்ப வேதனையா இருக்கும். அதனாலதான் நான் இந்த மாசம் செக் பண்ணவே இல்லை. செக் பண்ணவும் வேண்டாம், விட்டுடு. வாந்தி எடுத்தாலே மாசமா இருக்குன்னு நீங்களே நினைச்சுக்காதீங்க. இப்பெல்லாம் நான் எதை பத்தி நினைக்கிறதே இல்லை. ஏதாச்சும் ஒரு நினைச்சுக்கிட்டு இந்த சிம்டம்ஸ் இருந்தா உடனே மாசமா இருக்காங்கன்னு அர்த்தம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நானே பைத்தியக்காரி மாதிரி சந்தோஷப்பட்டுப்பேன். கடைசியில எதுவும் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே கஷ்டமா இருக்கும். அதனாலதான் மனசுல எதுவுமே வச்சுக்கிறது நினைக்கிறதும் இல்லை. விட்டுரு ஆச்சி.
கேட்டு நான் சொன்னா கேள ஒரு நிமிஷம்.
ஆச்சி, அவளை எதுக்காக கம்பல் பண்றீங்க? விட்டுடுங்க, கஷ்டப்படுத்த வேண்டாம். கல்யாண நாள் அதுக்குமே எதுக்கு அவளை அழுவ வைக்கிறீங்க?
அதுக்கெல்லாம் மாப்பிள்ளை தம்பி, மனசுக்கு ஒன்று தோணுச்சு அதனால சொன்னேன். இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்தா என்ன ஆகுது? மாற்ற மாற்ற செக் பண்ணிட்டு கிடக்கால. அப்படி இருக்கல இந்த மாற்றமும் செக் பண்ணிட்டு நல்லது தானே.
வேண்டாம் ஆச்சி, அவளுக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுருக்க. அம்மாடி சின்ன பொண்ணு, சின்ராசு உள்ள வரலாமா? ஆ வாங்கப்பா. எம்மாடி மருமகளே, என்னம்மா என்னாச்சு? உன் மனசு இது வாந்தி கிந்தி எடுத்துட்டு வந்தியா? மனசு ரொம்ப சங்கடமா கிடந்துச்சு பாத்தீங்க. என்னாச்சு, உடம்பு எதாவது முடியலையா? ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, சாதாரண வாந்தியா. யாரும் பேசி பெருசு பண்ண வேண்டாம், விட்டுருக்க. ஓ அப்படியாப்பா, சரி சரி. மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா.
சரி, ஏதோ அவளுக்கு உடம்பு டயர்டா இருக்கு போல, சாப்பிட்டு ஒத்துக்கு என்னமோ தெரியல. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தா எல்லாம் சரியா போயிடும். மற்றவங்களாம் வாங்கி வெளியே போவோம். எதுக்கு பேசி பேசி அந்த புள்ளைய மறுபடியும் டயர்டா ஆக்குறீங்க? கொஞ்ச நாள் கண்ண மூடி தூங்கட்டும். ஆ சரிங்கப்பா, நீங்க போங்க, இந்த வரேன். ஆச்சி, சின்ன பொண்ணு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும். அவ அப்பவே தலைவலிக்குதுன்னு சொன்னால. வாங்க நம்ம எல்லாரும் வெளியே போவோம். சின்ன பொண்ணு நீ ரெஸ்ட் எடு, எதை நினைச்சியும் மனசுல போட்டு வருத்துக்காது, சரியா?
சரிங்க.
சின்ன பொண்ணு எதுக்கு ஒரு தடவை
நீங்க பாருமா பச்சைக்கிளி, எதுவும் பேச வேண்டாமே. அவளுக்கு விருப்பம் இல்லாத விஷயத்தை எதுக்காக எல்லாரும் வீட்டுல இருக்கையே கம்பல் பண்றீங்க? அவளுக்கு தயவு செஞ்சு யாரும் அது இதுன்னு சொல்லி கன்ஃபியூஷன் பண்ண வேண்டாம். அவ கண்ணை மூடி கொஞ்ச நேரம் தூங்கட்டுமே, நாமெல்லாம் வெளியே இருப்போமே.
ம் ம், ச- சரிண்ணே சரி, உ- உங்களோட விருப்பம்.
சின்ன பொண்ணு இந்த பாரு, எதை பத்தி நினைச்சிட்டு இருக்காத. இன்னைக்கு நம்ம சந்தோஷமா இருக்க வேண்டிய நாள் இல்ல. கண்ணை மூடி நல்லா படுத்து தூங்கி ரெஸ்ட் எடு, சரியா? நம்மளால இப்போதைக்கு ஹோட்டலுக்கு போக முடியாது, உனக்கு உடம்பு டயர்டா இருக்குல்ல, அதனால நான் சாப்பாடு வர வச்சிடுறேன். நம்ம எல்லாரும் வீட்லயே சாப்பிட்டுக்கலாம். ஆ, நீ தூங்குன.
ஆ சரிங்க. எல்லாருக்கும் ஒரு நல்ல செய்தி சொல்லணும்னு எனக்கும் ஆசையா. ஆனால் என்ன பண்ணுறது, செக் பண்ணி பார்த்துட்டு கடைசியில் இல்லைன்னு வந்துருச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடுமே. ஒருவேளை ஆச்சி சொன்ன மாதிரி பச்சைக்கிளி சொன்ன மாதிரியும் ஏதாச்சும் ஒன்று இருக்குமா? செக் பண்ணி பார்த்தா பாசிட்டிவ் வருமா இல்லை நெகட்டிவ்னு வருமானு தெரியலையே. இந்த மாதம் செக் பண்ணாமல் விட்டுட்டோம், வாந்தி வேற வருது. ஒருவேளை நான் உண்மையில மாசமாக தான் இருப்பேனா? எதுக்கும் செக் பண்ணி பார்ப்போமா? ம் ஒரே குழப்பமா இருக்கே. பாசிட்டிவ் வந்தால் எல்லாருக்கிட்டையும் சொல்லுவோம், நெகட்டிவ்னு வந்தால் நமக்குள்ளே வச்சுக்கிடுவோம். மாதம் மாதம் நம்ம சங்கடப்படுற மாதிரி இந்த மாசமும் சங்கடப்பட்டுட்டு சைலண்டாக விட்டுற வேண்டியதியா, வேற என்ன பண்ணுறது? சரி, ஏற்கனவே வாங்கி வச்சு கிட்ட ஒன்று கிடக்கு, டெஸ்ட் பண்ணி தான் பார்ப்போம் என்னதான் ரிசல்ட் வருதுன்னு தெரிஞ்சே போச்சு. கடவுளே, மாதம் மாதம் செக் பண்ணிவிட்டு கடைசியில் நெகட்டிவ்னு வந்துடும். அந்த கஷ்டம் என்னால் தாங்கவே முடியாது. இந்த மாதம் அது கரெக்டாக எனக்கு பாசிட்டிவ் கொடுத்துருப்பா. குழந்தை இல்லாதது குறையா காட்டி என் மாமியார் அடிக்கடிக்கு என்னைய குத்தி குத்தி ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே கிடக்காங்க. அவங்களுக்கு பதிலடி கொடுக்கணும்னா அதுக்கு நான் முதல்ல ஒரு குழந்தைய கொடுக்கணும். நீ தப்பா எனக்கு துணையா இருக்கணும். எப்படியாவது பாசிட்டிவ் வந்துடணும், ரெண்டு கோடு வந்துடணும்ப்பா கடவுளே.
என்ன உள்ள ஒரே சலசலப்பா கிடக்கு, என்னவா இருக்குன்னு தெரியலையே. இவ வேற வாக்கு வாக்குன்னு வாங்கி எடுத்துட்டு போனா என்னாச்சுன்னு தெரியல, ஆள் ஆளுக்கு ஓடி கிடக்காங்களே. என்னங்க என்னாச்சு? உள்ள போய் ஒரே சலசலப்பா பேசிட்டு கிடக்கீங்க, என்னவா அவளுக்கு? வாந்தி எடுத்தாலும் என்ன ஆச்சா?
அந்த பிள்ளை ஏதோ சாப்பிட்டு உடம்புல ஒத்துக்கல போல, அதே வாந்தி எடுத்து கிடக்கு.
ஆஹா, அதானே பார்த்தேன். சாதாரண வாந்திக்கும் பித்த வாந்திக்கும் மத்த வாந்திக்கும் வித்தியாசம் தெரியாதா என்ன? எனக்கு எனக்கு அப்பயே தெரியும் ஒன்றும் கிடையாதுன்னு. என்னமோ வாந்தி எடுத்த உடனே எல்லாரும் ஓட நீங்க.
ஆமாண்டி, நீ என்ன டாக்டருக்கா படிச்சிருக்க? வாந்தி வச்சு என்ன வந்திருக்குன்னு கண்டுபிடிச்சு சொல்றதுக்கு வாயை முடிக்க அமைதியா இரு. வந்துட்டா ஜோசியக்கார மாதிரி இது இல்ல அது இல்லைன்னு சொல்றதுக்கு. அப்பா சொல்லு பச்சன். இல்லப்பா, எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு ஒரு நாளாச்சும் ஹோட்டல்ல போய் சாப்பிடலாம்னு நினைச்சோம். அதுக்குள்ள சின்ன பொண்ணுக்கு உடம்பு முடியாம போச்சு இல்ல, அதனால யார் யாருக்கு என்னென்ன வேணும்னு சொல்லுங்க. நான் பேசாம இன்னைக்கு ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வந்துடுறேன். நம்ம வீட்லயே வச்சு சாப்பிட்டுருவோம். இன்னொரு நாள் வேணா வெளியே போய் சாப்பிடலாம்.
எப்ப சின்ன எனக்கு வாத்துக்கறியும் வான்கோழி பரோட்டாவோ ஒரு செட்டு. பல் செட்டு போட வேண்டிய பாட்டியெல்லாம் பரோட்டா செட்டு கேக்குது.
ஆளையும் அவளையும் பாரு, ஒரு பிள்ளை வாந்தி எடுத்துட்டு உடம்பு முடியாம படுத்து கிடக்காளே, அவளுக்கு ஏத்த மாதிரி சாப்பாடு சொல்லுவோமான்னு இல்லாம வகை வகையா வாய்க்கு ருசியா ஆர்டர் பண்றது பாரு. எப்பா சின்ராசு, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். அவள் மாட்டிக்கு அது வாங்கிட்டு வந்து உங்க அம்மா சாப்பிட்டதுக்கு அப்புறமா அவளுக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆயிட்டு போகுது.
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் ஆகாது. அப்படியே என்னமோ என் மேல அக்கறை மாதிரி பேசுறீங்க. போதும் போதும், அப்படியே ஏதாச்சும் ஒன்று ஆனாலும் நான் பாத்துக்கிறேன். கண்டது போனதும் உங்க வீட்டு மருமக மாதிரி நான் ஒன்றும் தின்ற ஆள் கிடையாது.
வாயை மூடு. நேரம் கட்ட நேரத்துல ஏதாச்சும் ஒண்ணு திருப்பிட்டு என்ன ஆச்சுன்னா அப்புறம் நாங்க தான் செலவு பண்ணணும். வச்சா அமைதியா இரு. எப்பா சின்ராசு, நீ எல்லாருக்கும் சீக்கிரமா சாப்பிட்டா செரிக்கிற மாதிரி இட்லியோ தோசையோ பூரியோ பொங்கலோ வாங்கிட்டு வந்து கொடு, அதுவே போதும். மற்றபடி இந்த ஃப்ரை ரைஸ் அந்த ரைஸ் இந்த ரைஸ் அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
சீ, இந்த ஆளும் திங்க மாட்டாரு, நம்மளையும் திங்க விட மாட்டாரு.
எப்பா அம்மா தான் ஆசைப்பட்டு கேட்காங்கல்ல.
வேணாப்பா, உங்க அப்பா சொன்ன மாதிரியே ஏதாச்சும் வாங்கிட்டு வா போதும்.
ஆ, உங்க ரெண்டு பேருக்கு என்ன வேணும்?
மாப்பிள எங்களுக்கெல்லாம் பெருசா எதுவும் வாங்க வேண்டாம், நாலு இட்லி போல வாங்கிட்டு வந்து கொடுக்க போதும்.
ம் சரிங்க ஆச்சி, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
கடவுளே, பிரெக்னன்சி கார்டு போட்டிருக்கேன், எப்படியாச்சும் ரெண்டு கோடு வந்து பாசிட்டிவ் வந்துடணுப்பா. நானும் ஒரு தாயாகணும், இல்லாட்டி ரோட்ல போற வர நாய் கூட என்னைய மதிக்காது. எப்படியாச்சும் எனக்கு நல்ல செய்தி சொல்லுப்பா. கடவுளே கடவுளே கடவுளே, ரெண்டு கோடு வந்துடணும், ரெண்டு கோடு வந்துடணும், ரெண்டு கோடு வந்துடணும். ஆஹா, வேர்த்து ஊத்துது, ஹார்ட் பீட்டெல்லாம் பக்கு பக்குன்னு அடிச்சுக்குது. என்னவா இருக்கும்னு தெரியலையே. கண்ணை திறந்து பார்க்கலாமா வேண்டாமா? ஒருவேளை இருக்குமா இல்லையா? ஒருவேளை இல்லைன்னு வந்துருச்சுன்னா ஐயோ என்ன செய்யறது? படபடன்னு வருதே. சரி, என்ன ஆனாலும் சரி, நம்ம தான் இதை எதிர்கொள்ளணும். இங்கதான் வேற யாரும் இல்லையே. நல்லது வருதா கெட்டது நடக்க போதானே தெரியல. சரி, கண்ணை திறந்து பார்ப்போம். இவ்வளோ நாளா மாசம் மாசம் கார்டு செக் பண்ணி மனசு வெறுத்து போனதே மிச்சம். இந்த மாசம் மாதம் ஏதாவது இருக்குதான்னு பார்ப்போம். கடவுளே கடவுளே கடவுளே. ஆ ஐயோ ஐயோ ஐயோ, நீ கனவா நிஜமா? ரெண்டு கோடு வந்திருக்கு அப்படின்னா பாசிட்டிவ் தானே அர்த்தம். அந்த கிட்ட ரெண்டு கோடு வந்து இருக்குன்னு அர்த்தம் வந்துச்சு. அப்ப இதுல ரெண்டு கோடு வந்திருக்கு அப்படின்னா மாசமா தான் இருக்கணும். என்னாலே நம்ப முடியலையே. இந்த விஷயத்த உடனே எல்லாருக்கிட்டையும் சொல்லணுமே. கடவுளுக்கு நன்றி, கடவுளுக்கு நன்றி. மாசம் மாசம் செக் பண்ணிட்டு கடை திறந்து பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். இன்னைக்கு ரெண்டு கோடு வந்துருச்சு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த விஷயத்த உடனே வீட்டுல இருக்க எல்லாருக்கும் சொல்லணும். முதல்ல என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லணும். ஐயோ ஜாலி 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 ஜாலி, ரெண்டு கோடு வந்துருச்சு, ரெண்டு கோடு வந்துருச்சு, ஜாலி ஜாலி. என்னங்க
ஆ சம்மந்திமா சொல்ல வந்துட்டேன். நீங்க செஞ்சு கொடுத்த குலோப் ஜாமுன் சாப்பிட்டேன். உண்மையிலே டேஸ்ட் ரொம்ப பிரமாதமா இருந்துச்சு பாத்துக்கீங்க.
ரொம்ப முக்கியம். பாராட்டலன்னா இந்த மனுஷனுக்கு அந்த நாளுக்கு தூக்கமே வராது. அப்படியே சம்மந்தி, இன்னும் உள்ள எடுத்து வச்சிருக்கே, எடுத்துட்டு வருவா சாப்பிடலாம். எதுக்கு சுகர் வந்து ஏன் புடிச்சு சாவறதுக்கா?
வாய மூடி.
என்னங்க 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 எங்கெங்க இருக்கீங்க?
என்னம்மா என்னாச்சு? உடம்பு ஏதாச்சும் முடியலையா?
ஐயோ இல்ல அங்கிள், ஒரு முக்கியமான விஷயம், சந்தோஷமான விஷயம். உங்க பிள்ளை எங்க இருக்காரு?
மூதேவி எப்படி ஓடி வருது பாரு. ஏட்டியா, மாப்பிள கடைக்கு சாப்பாடு வாங்கணும் கடி கிளம்பி போயிருக்காருடி. எதுக்கு இப்படி கத்திட்டு கிடக்க? நான் கூட ஒரு நிமிஷம் பயந்தே போயிட்டேன், என்னாச்சு ஏதாச்சுன்னு.
ஐயோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இது கண்டிப்பா சொல்லி ஆகணும். இதுக்காக தானே இத்தனை நாள் இத்தனை மாசம் இத்தனை வருஷமா காத்துட்டு கிடந்தா.
என்ன சொல்றது என்ன பண்ணி?
முதல்ல இந்த விஷயத்தை என் வீட்டுக்காரர்கிட்ட தான் சொல்லணும். அப்போதே அவர் சந்தோஷப்படுறதை என் கண்ணால பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கப்புறமா தான் எல்லார்கிட்டையும் சொல்லுவேன்.
அடி என்னடி குழம்புறவா?
என்னாச்சு, ஏன் எல்லாரும் சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க?
எனக்கு வந்துட்டீங்களாங்க? உங்ககிட்ட தான் முக்கியமா இந்த விஷயத்தை முத முதல்ல சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நல்ல வேளை நீங்களும் கரெக்டா வந்துட்டீங்க.
என்னாச்சு சின்ன பொண்ணு?
நீங்களே பாருங்க.
என்ன தாங்க காட்டிட்டு கிடக்கான்னு தெரியலையே. என்ன சிண்டாசி என்னடா அது?
சின்ன பொண்ணு நெசமாவா?
ஆமாங்க, செக் பண்ணி பார்த்ததுல ரெண்டு கோடி வந்துருச்சுங்க. அதுவும் டான்னு வந்துருச்சு, பார்த்துக்கிடுங்க.
என்ன ஆச்சு சின்ன பொண்ணு?
எப்பா எம்மா, நான் அப்பா ஆக போறேன், நீங்க எல்லாம் தாத்தா பாட்டி ஆக போறீங்க. என்னப்பா சொல்ற?
ஐ, அப்ப நான் அத்தையாக போறேனா? டன்னடக்க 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 டன்.
ஆஜி
கேட்டு சின்னவள நிஜமாடி சொல்றேன்.
ஆமாஜி, நீங்க எல்லாம் போனதுக்கு அப்புறம் நான் அமைதியா படுத்து உறங்கிட்டு இருந்தேன்னா உறக்கமே வரல பாத்துக்க. ஒருவேளை நீங்க சொன்னது மாதிரி இருக்குமோன்னு நினைச்சு சும்மா தோராயமா தான் செக் பண்ணி பார்த்தேன். பார்த்தா கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள பார்த்தா ரெண்டு கோடு வந்துட்டு. எனக்கு சந்தோஷத்துல கையை ஓடல காலு ஓடல பாத்துக்க.
நான் தான் அப்பயிலே சொன்னேன்டி, மனசுக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்கிற மாதிரி இருக்கட்டி, செக் பண்ணி பாருட்டி செக் பண்ணி பாருட்டின்னு சொன்னேன். நீ தான் மாட்டேன்னு சொல்லிவிட்ட.
இல்ல ஆச்சி, மாசம் மாசம் நாள் நல்லா தான் தள்ளி போகும். ஆனா கடைசியில செக் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமா நல்ல செய்தி எதுவுமே இருக்காது. அந்த நினைப்புல தான் இன்னைக்கு இந்த மாசம் நான் எதுவுமே பண்ணாம விட்டுட்டேன். ஆனா கடவுள் இந்த மாசம் எனக்கு கொடுப்பாருன்னு சத்தியமா எதிர்பார்க்கல. அதுவும் என் கல்யாண நாள் அழுவா இன்னைக்கு எனக்கு சொல்ல வார்த்தையே இல்ல ஆச்சி.
அழு வந்துட்டு உன்னைய பத்தி ஆயிரம் பேர் ஆயிரம் சொன்னாங்களா, அவங்களுக்குலாம் ஒரு நல்ல பதில் அட்டிட்டி அழு வந்துட்டு. கடவுள் கருத்து கண்டிப்பா உனக்கு குழந்தை கொடுப்பாருன்னு நான் சொன்னலட்டி. இந்த உலகத்துல பிறந்த எல்லா பொம்பளை பிள்ளைங்களுக்கும் கண்டிப்பா குழந்தை இருக்கும் டி, கவலைப்படாம இருங்க. கொஞ்சம் பொறுமை காய்ச்சிங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்லபடியா குழந்தை பொறுக்க முடியும். நான் கும்பிட்ட கடவுள் நம்மள கை விடல, உனக்கு குழந்தைய கொடுத்துட்டாருடி. சந்தோஷம் சந்தோஷம், இது போதும் எனக்கு. நான் கண்ணை மூடுறதுக்குள்ள ஒரு கொள்ளு பேரணியோ பேச்சியோ பார்த்துட்டு சந்தோஷமா கண்ணை மூடுவட்டி. என்னது இது எப்படி நடந்துச்சு? எதுக்கு எடுத்தாலும் இது ஒண்ணு சொல்லிட்டே இவ்வளவு நம்ம குத்தி காத்துட்டே கிடந்தோம், குறை சொல்லிட்டே கிடந்தோம். இப்போ என்னடா திடீர்னு குழந்தை உண்டாயிருக்குன்னு சொல்றோம். இது கனவா நெசவான்னு தெரியலையே.
சின்ன பொண்ணு அழுகிறது நிப்பாட்டு. இப்ப நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்ல.
நான் கூட எவ்வளவோ சொன்னேன், செக் பண்ணி பாரு பாருன்னு. இந்த எருமை தான் வேணா வேணாம் விட்டுருச்சு. இப்ப பார்த்தல, செக் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமாட்டிக்கு எவ்வளவு பெரிய சந்தோஷமான விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சு போச்சுல.
ஆமா பச்சைக்கிளி, உனக்கும் ஆச்சிக்கு தான் நான் உண்மையில நன்றி சொல்லணும். ஒருவேளை நான் இந்த மாசம் அசால்ட்டா விட்டு இருந்தேன்னா அப்புறம் என்ன ஆயிருக்கணும் எனக்கே தெரியல. நான் மாசமா இருந்தோம் கடைசியில எதுவுமே இல்லாமல போயிருக்கோம். எடா கூடமா இருந்துச்சுன்னா என்ன ஆயிருக்குது சொல்லு பாப்போம்.
நான் தாத்தா ஆக போறேன். இந்த சந்தோஷம் எனக்கு அளவு கடந்த சந்தோஷம். என்ன டீ என்ன வாய் அடிச்சு போய் நிக்க? உன் மருக மருமக வாந்தி எடுத்துட்டா பாத்தியா? என்னமோ பெரியச்சா சொன்னியே, இவளுக்கெல்லாம் குழந்தைய பொறுக்காது மலடி அப்படி இப்படின்னு. இப்ப என்ன பண்ண போற சொல்லு பாப்போம்.
சமந்தியம்மா, நீங்க ஆசைப்பட்ட மாதிரி இந்த குடும்பத்துக்கு ஒரு வாரிசு வரப்போகுது. நீங்க பாட்டி ஆக போறீங்க, நானும் பாட்டி ஆக போறேன். கொள்ளு பாட்டி, இந்த சந்தோஷத்தை கொண்டாடி ஆகணும். கண்டிப்பா நான் செஞ்ச குலாப் ஜாமுன் கொண்டாந்து எல்லாருக்கும் மறுபடியும் கொடுக்குறேன், இருங்க.
எப்ப பார்த்தாலும் சின்ன பொண்ணுங்க குறை சொல்லிட்டே கடந்தல குழந்தை இல்லைன்னு. இப்ப என்னடி சொல்ல போற சொல்லு பாப்போம். மூஞ்சி என்ன சுருங்கி போச்சு, விரிஞ்சு போன மூஞ்சி சொல்லு பாப்பா, சுருங்கி போச்சு. சின்ன பொண்ணு ஒரு நிமிஷம் என்னால நம்பவே முடியல. இது கனவா நினைவான்னு எனக்கே தெரியல. கப்பல்ல பறக்கிற மாதிரி இருக்கு, தண்ணியில மிதக்கிற மாதிரி இருக்கு, சந்தோஷமா இருக்கு, ஜாலி.
ஐயோ என்னங்க விடுங்க, எல்லாரும் இருக்கிறாங்க, விடுங்க.
Jolly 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 jolly.
ஐயோ வீட்டுக்கு தானே சொல்றல.
நான் அப்பா ஆக போறேன். ஜாலி ஜாலி ஜாலி. அத்தனை பேருக்கும் தகுந்த பதிலடி கொடுக்க போறேன். Jolly jolly jolly. இனிமேலாச்சு அடுத்து உங்களை குறை சொல்றதை நிப்பாட்டுங்க. பாத்தீங்கள, இப்ப அவங்களுக்குன்னு ஒரு குழந்தை கடவுள் கொடுத்துட்டாரு. இப்ப என்ன சொல்ல போற? குறைய பத்தி சொல்லி எவ்வளவு வாய் பேசுன, இப்ப உன் மூஞ்சி எங்க வச்சுக்க போற சொல்லிட்டு பாப்போம். கல்யாண நாள் கூட பார்க்காம அவங்க மனசை கஷ்டப்படுத்தல குழந்தை இல்லைன்னு இப்ப பாத்தல, அது கல்யாண நாள் அன்னைக்கு அவ கன்சீவா இருக்கான்ற விஷயத்தை எல்லாருக்கும் தெரிஞ்சு போட்டுச்சு. பாத்தல, இதாண்டி கடவுள்ன்றது. கடவுள் ஒருத்தன் இருக்கான், நமக்கு மேல ஒருத்தன் இருக்கான்றதை ஞாபகம் வச்சுக்க. இனிமேலாச்சு அளவுக்கு அதிகமா வாய் அதிகமா பேசுற வேலை வச்சுக்காத.
ம்ம். ஏதோ ரெண்டு கோடு வந்துச்சு, அதுக்கான இப்படி திண்டாடுறீங்க கொண்டாடுறீங்க. இந்த பாருங்க, எத்தனையோ பேருக்கு ரெண்டு கோடு வந்து கடைசியில எதுவும் இல்லாமலாம் கூட போயிருக்கான். அடே சின்ராசே, போதும்டா போதும், முதல்ல உன் பொண்டாட்டியே கீழே விடு. என்னமோ அப்படியே ரெண்டு கோடு வந்ததுக்கு ஓவரா தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டாடி கிடக்க. ஒருவேளை கோடு வந்துட்டு ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க?
அம்மா.